ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு பெரிய வாய்ப்பு, அதிமுக எம்ஜிஆர் அவர்கள் மரணம், பெரிய தலைவர், அதிமுக பிளவுபட்டுருச்சு, ரெட்டை சின்னம் யாருக்குமே இல்லை. அப்போ ஒரு பெரிய வாய்ப்பு வரும்போது காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிடுவதுங்கிற முடிவை எடுத்துச்சு. ராஜீவ்காந்தி பிரதமர், ராஜீவ்காந்தி சோனியா காந்தி இங்க வந்து அத்தனை முறை டூர் போனாங்க. மூப்பனார் முதல்வராக்குவோங்கிற மூப்பனார் முதலமைச்சர் வேட்பாளர், சாமானிய லீடர் இல்லைங்க, அவர் அகில இந்திய தலைவர்கள் ஒருத்தர், மிகவும் மரியாதைக்குரியவர், ரொம்ப நாடறிஞ்ச முகம், எந்த விதமான அவருக்கு ஒரு இதே கிடையாது, அதாவது பின்னடைவான பேச்சே கிடையாது. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் இவ்வளோத்தையும் நீங்க சேர்த்து பாத்தீங்கன்னா மூப்பனாரை முதல்வராக்குங்கிற கோஷம் சரிதானே? இதே இன்னைக்கு மோடி இருக்கிற மாதிரி தானே அன்னைக்கு ராஜீவ்காந்தி இருந்தாரு.
ம்.
சோனியா காந்திக்கும் நேரு குடும்பத்துக்கு இங்க எவ்வளவு செல்வாக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப பிரதமரே வந்து அவ்வளவு தடவை டூர் போறாரு. இருபத்தஞ்சு பிளஸ் சீட்டு ஜெயிச்சாங்க எம்எல்ஏ. ஜெயலலிதா அவர்களே வந்து இருபத்தி ஏழு தான், இருபத்தி ஆறுன்னு நினைக்கிறேன் காங்கிரஸ். ஒரு மோசமான வெற்றின்னு நீங்க சொல்ல முடியாது. தமிழ்நாடு சட்டமன்றத்துல இருபத்தஞ்சு சீட்டுங்கிறது மோசமான வெற்றியா? தனித்து போட்டிட்டு ஒரு சீட்டு வித்தியாசத்துல அங்க ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவரானாங்க.
ம். ம்.
ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவரா பணிபுரிஞ்சே நிறைய பேர் மறந்துட்டாங்க.
அதான்.
எண்பத்தி ஒன்பது சபாநாயகரை வந்து இந்த பக்கம் கலைஞர், அந்த பக்கம் ஜெயலலிதா, ஆளுக்கு ஒரு கையை பிடித்து அழைத்து கொண்டு வந்து சபாநாயகர் சீட்ல உட்கார வச்சாங்க எண்பத்தி ஒன்பது.
ம்.
ஆ தமிழ்நாட்டுல பெரிய அரசியல் நாகரிகம் மலர்ந்துருச்சுடான்னு நான்லாம் நினைச்சேன்.
ம்.
அப்படியான ஒரு எண்பத்தி ஒன்பது நிலைமையில நியாயமாக காங்கிரஸ் கட்சி அடுத்தடுத்த முயற்சிகள் செய்திருந்தா அது வந்து தொண்ணூத்தி ஒண்ணுல தேர்தல் வரும்போது மூப்பனார் அருமையான முதலமைச்சர் கேண்டிடேட் ஆயிருப்பாரு. ஆனா எண்பத்தி ஒன்பதுல பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அதிக சீட்டு ஜெயிக்கணுங்கிறதுக்காக அதை அப்படியே கைவிட்டுட்டு மூப்பனாரையே கட்சி தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டு வாழப்பாடி ராமமூர்த்தியை கொண்டு வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சது காங்கிரஸ்.
ம்.
என்னன்னா அகைன் இந்த நேஷனல் பாலிட்டிக்ஸ்க்காக காம்ப்ரமைஸ் ஆகிற ஒரு மைனஸ் பாயிண்ட். அப்ப அதிமுகவோட பிரச்சனை இன்னைக்கு என்ன, ஊருக்கு முந்தி ஒரு வருஷத்துக்கு முந்தைய போய் ஒரு கூட்டணி ஒப்பந்தம் போட்டாச்சு. நமக்கு சாதாரண தேமுதிக விஜயகாந்த் மரணத்துக்கு பிறகு நலிவடைஞ்சிருக்குங்க, நமக்கே தெரியும். அவங்களே என்ன சொல்றாங்க, அதெல்லாம் ஜனவரி மாசம் தாங்க நாங்க முடிவெடுப்போன்றாங்க. சரி, தீபாவளி வரப்போகுதுன்னா தீபாவளிக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க புது துணி எடுத்து வைக்க மாட்டீங்கல்ல,
ம்.
ஃபேஷன் மாதிரி இருக்கும்லங்க, ட்ரெண்டு மாதிரி இருக்கும்ல, குறைஞ்சபட்சம் சரி சீப்பா வாங்கிடலாம், ட்ரெண்டு மாதிரி இருக்கும்ல.
<laughs> ம்.